வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers Senior Living by Casagrand. Life begins at 50.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
Chanakya நேயர்களுக்கு வணக்கம். இது 7 Sense at 7 PM நிகழ்ச்சி. தமிழக அரசியலில் அதுவும் குறிப்பாக திமுக கூட்டணியில் மீண்டும் ஒரு சர்ச்சை எழுந்திருக்கிறது என்றே சொல்லலாம். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, கூட்டணி கட்சிகள், அதுவும் காங்கிரஸில் பார்த்தீங்கன்னா திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களுடைய ஒரு ட்வீட் வந்து மிக பெரும் சர்ச்சையானது. இதற்கு திமுகவின் கூட்டணி கட்சிகளே பலர் கருத்து தெரிவித்திருந்த நிலையில் இன்று காங்கிரஸ் அதற்கு பதிலடி கொடுத்திருக்கிறது. இதில் என்னதான் நடக்கிறது என்று நம்மிடம் விவாதிக்க சாணக்கியாவின் மூத்த உதவி ஆசிரியர் திரு அருண் அவர்கள் நம்மிடம் இணைந்துள்ளார். வணக்கம் அருண்.
வணக்கம். ரொம்ப முக்கியமான விஷயமாக திருப்பி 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 வந்து நிற்பது காங்கிரஸ் திமுக கூட்டணி. நீங்கள் சொன்னது போல பிரவீன் சக்கரவர்த்தி அப்படின்ற ஒரு நபர், அவர் போட்டு அப்படியே நம்ம ஆரம்பிச்சு வச்சது தான் அப்படியே கட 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 கடன்னு ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பதற்றம், ஸ்மோக் இன்னைக்கு ஸ்மோக் எக்ஸ்ட்ரா இருக்கோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி அந்த புகை அதிகரிச்சுக்கிட்டே போகுது.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா மாணிக்கம் தாக்கூர் அவர்களுடைய அந்த ஒரு பதிவு இன்னைக்கு அவர் போட்ட பதிவு
அதுதான் இந்த விஷயத்துக்கு வந்துருக்குது. காங்கிரஸ் வந்து நேரடியாக திமுகவிற்கு எச்சரிக்கையா அப்படின்ற விஷயம் எங்கிருந்து வருது அப்படின்னா, இன்றைய பரபரப்பிற்கு முக்கியமான காரணம் திரு மாணிக்கம் தாக்கூர் அவருடையது. காங்கிரஸுடைய எம்பி திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு ரொம்ப வலதுகரம் போல நெருங்கிய வட்டாரத்தை அந்த ஃபர்ஸ்ட் சர்க்கிள் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the team ராகுல் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா திரு மாணிக்கம் தாக்கூர் முக்கியமானவராக இருக்கிறார். தமிழகத்தை சேர்ந்த விருதுநகரை சேர்ந்த எம்பி. அவர் வந்து போட்ட பதிவு அவர் காலையிலே போட்டிருந்தாரு. காங்கிரஸ் தனது உட்கட்சி விஷயங்களை எப்படி நடத்த வேண்டும் என்று கூட்டணி கட்சிகள் உத்தரவிட தொடங்கியது எப்போது அப்படின்னு கேள்விக்குறி போட்டு ஆரம்பிக்கிறார். தங்களது உட்கட்சி விவகாரங்களில் இது போன்ற பொது கருத்துக்களை இக்கட்சிகள் ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னு கேள்வியை எழுப்புகிறார். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமை திரு ரவிக்குமார், விசிக ரவிக்குமார் அவர்களுக்கும் துரை வைகோ அவர்களுக்கும் திரு சண்முகம், திரு வீரபாண்டியன் ஆகியோரிடமும் உங்கள் கட்சி உறுப்பினர்களை இப்படி சமாளியுங்கள் என்று சொன்னால் அவர்கள் அதை சகிப்பார்களா அப்படின்னு இன்னொரு கேள்வியை கேட்கிறார். கூட்டணிகள் பரஸ்பர மரியாதையின் அடிப்படையில் உருவாகின்றன, பொது அழுத்த அரசியலால் அல்ல. ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அவை ஊடக அறிக்கையின் மூலம் அல்ல, கூட்டணி மேடைகளுக்குள் பேச வேண்டும் அப்படின்னு ஒரு அட்வைஸை சொல்றார். கூட்டணி கட்சியின் உட்கட்சி செயல்பாடுகளை பொதுவெளியில் விமர்சிப்பது ஆபத்தான முன்னுதாரணம் அப்படின்னு அவர் கோடிட்டு காட்டிட்டு பிஜேபி RSS அமைப்புகளுக்கு எதிரான கூட்டு வலிமையே அதையே வந்து இது பலவீனப்படுத்தும் அப்படின்னு அண்டர்லைன் பண்ணி, இது கட்சி செயல் வீரர்கள் தன்மான உணர்வை தூண்டும் அப்படின்னு, எங்களுடைய கட்சியில இது தூண்டும், இது பார்த்துருங்க அப்படின்ற மாதிரி எதிர்கட்சிகளுக்கு, அதாவது எதிர்கட்சிகளுக்கு சொல்ல வேண்டிய டோன்ல தனது கூட்டணி கட்சிகளுக்கே ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார் திரு Manickam Tagore, close aide of திரு ராகுல் காந்தி, நமது எம்பி, நம்ம ஊர் எம்பி, டெல்லி பாலிடிக்ஸ்ல ரொம்ப முக்கியமான நபராக காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவர், டீம் ராகுல் இருக்கக்கூடியவர். அவருடைய இந்த கருத்து இது வந்து காங்கிரஸ் நேரடியாக மெசேஜ் கொடுக்குதா, டிஎம்கேக்கான மெசேஜ், ராகுலுடைய மெசேஜ் அப்படின்னு இதை பார்க்கணுமான்ற கேள்வி எழுவதுக்கு காரணமே திரு மாணிக்கம் தாக்கூர் ரியாக்ட் பண்ண விதம். திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர் போய் விஜயை பார்த்துட்டு வந்தாரு, டிவிகே கூட அலையன்ஸுக்கு அவர் ஃபேவரா இருக்காரு, DMK கிட்ட எதிராக இருக்காரு. ஏன் அப்படின்னா அவருக்கு DMK ஒழுங்கா சீட்டு கொடுக்க வேண்டிய நேரத்தில் அவங்க தான் திமுக தடுத்துட்டாங்க, திமுக சீட்டு தரல, லோக்சபா எலெக்ஷன்ஸில் அவர் தான் வருவார்ன்ற மாதிரி மயிலாடுதுறையில் டக்குன்னு அவர் கிடையாது, அவர் கொடுக்கக்கூடாதுன்னு DMK வந்து தடுத்ததாகவும், அதன் பேரில் கடைசியாக திருமதி சுதா அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டதாகவும்லாம் வந்துச்சுல. ஸோ இதில் பிரவீன் சக்கரவர்த்தி அப்படின்னா அதை டிஃப்ரெண்ட்டாக பார்ப்பாங்க. திரு Praveen Chakravarthy is an intellect, அவர் வந்து ரொம்ப படித்தவர், விஷயம் தெரிஞ்சவர், நிறைய டேட்டா அனலிட்டிக்கல் இருக்கார், டேட்டா செல்லே தலைவராக ஹெட் பண்ணுறார் காங்கிரஸில். ஸோ அவருடைய ரோல் அப்படின்றது அது வேற. அவர் தான் சொன்னார் அப்படின்னா he is known for Thiru Aadhav Arjuna எப்படி விசிகாக்குள்ளே இருந்து திமுகக்கு எதிராக வாய்ஸ் அவுட் பண்ணார். ஸோ அது போல திரு பிரவீன் சக்கரவர்த்தி காங்கிரஸ்ல இருந்து வாய்ஸ் அவுட் பண்றது எப்பவுமே வாய்ஸ் அவுட் பண்றவர் தானே அப்படின்ற மாதிரி திரு சுப்பிரமணியம் சாமி பேசுறது எப்படி இருக்கும், ஒரு டோன் எக்ஸ்ட்ராவே வித்தியாசமாக தான் இருக்கும். அந்த லெவலுக்கு இல்லைனாலும் திரு ஆதவ் அர்ஜுனா விசிகால் இருக்கும்போது எப்படி பேசினாரோ அது போல காங்கிரஸ்ல இருந்துட்டு இப்போ பேசுறாரு பிரவீன் சக்கரவர்த்தி அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படும். ஆனால் திரு மாணிக்கம் தாக்கூர் அவர் வந்து திமுகவுடன் நல்ல தொடர்பில் இருப்பவர், திமுக எம்பிஸோட இப்பயும் நல்லா பேசுபவர், திமுகவுடைய குட் புக்ஸ்லையும் இருக்கக்கூடியவர், ஆஸ் வெல் அஸ் காங்கிரஸுடைய வளர்ச்சி தனியாக நம்ம வளரணும், நம்மளே ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களில் ஒருவர். ஸோ அவர் என்ன நினைக்கிறாருன்னா ஆப்ஷன்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமே அப்படின்னு நினைக்கக்கூடியவர். அவர் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி போல ஒரு கிளியர் கட்டாக அவர் அப்படி பார்க்க மாட்டாங்க. அவர் வந்து ஒரு ராகுலோட வாய்ஸ், ராகுல் in favour of DMK alliance as well as own growth அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த செட் ஆஃப் பீப்புளில் திரு மாணிக்கம் தாக்கூர் இருக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். எல்லாமே பெர்செப்ஷன் தானே பாயிண்ட், என்ன உண்மைன்றது தெரியாது. பட் பெர்செப்ஷன் வெளியிருந்து பார்க்க இவர் இந்த நிலைப்பாடு, அவர் அந்த நிலைப்பாடு தான் நம்ம எல்லாரும் பார்க்க தோணும். அப்போ மாணிக்கம் தாக்கூர் அவர்களிடமிருந்தே இந்த கருத்து வந்திருப்பது திரு ராகுல் காந்தி அவர்களுடைய நேரடி எச்சரிக்கையா அப்படின்ற விஷயம் வருது. ஏன் அப்படின்னா சீட் ஷேரிங் கிளியர் கட்டாக நேற்று நமது 7 சென்ஸில் நமது ஆசிரியர் ஒரு முக்கியமான ஸ்கூப்பை சொல்லியிருந்தார். திமுகக்கு காங்கிரஸ் ரொம்ப முக்கியமான ஒரு டீலை முன்வைத்திருக்கிறது. 40 சீட் ஆட்சியில் பங்கு, இந்த ரெண்டு லைனை சொல்லி இதுதான் எங்களோட டீல், இது எங்களுக்கு இல்லைன்னா we will explore options அப்படின்றத கிளியராக காங்கிரஸ் வந்து மெசேஜ் பாஸ் பண்ணியிருக்கிறது திமுகவிற்கு. காரணம் தாவேக்காவோட என்ட்ரி அப்படின்றது யார் யாருக்கெல்லாம் பார்கனிங் பவர் இன்க்ரீஸ் ஆகுன்றதை பார்த்துட்டு இருக்கோம். அதில் முதல் பெனிஃபிஷரி யாருன்னா 25 சீட் கடந்த முறை பெற்று 18 எம்எல்ஏக்களை பெற்றிருந்து 10 MP சீட்டை பெற்று அதுல 10ம் ஜெயிச்சிருக்கக்கூடிய காங்கிரஸ் இம்முறை இன்னொரு ஆப்ஷன் வந்திருக்கிறது, minority saviour, minority vote bank அப்படின்னு இன்னொருத்தருக்கும் போகும் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திரு விஜய் அவர்கள். அவருடன் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கனால கனெக்ஷன்ஸும் இருக்கு, ஆக்டிவா இருக்கு, ஆல் சேனல்ஸ் are activated அப்படின்லாம் சொல்லக்கூடிய நிலைமையில திரு விஜய் அவர்களுடைய வாய்ப்பின் காரணமாக 40 சீட், கிட்டத்தட்ட போன முறையை விட 15 சீட் அதிகம், ஆட்சியில பங்கு, இதுதான் டீல் அப்படின்ட்டு திமுகவிடம் முன்வைத்திருக்கிறது. இந்த டீலை ஏற்றுப்பாங்களா? அதெல்லாம் பின்னாடி பேசுவாங்க, எவ்வளோ ஏற்றுப்பாங்க, எந்த அளவுக்கு ஏற்றுவாங்க, சீட்ஸில் எவ்வளோ பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆகும், ஆட்சியில் பங்குன்ற தியரி ஒர்க் அவுட் ஆகுமா? நேற்று நம்ம ஆசிரியர் சொன்னது போல தான், 40 சீட்டு ஆட்சியில் பங்கு வேண்டாம், 26 இல்லை 30 சீட்டு ஆட்சியில் பங்கு, 30 சீட்டு கொடுத்துட்டு ஆட்சியில் பங்குனா ஒரு அமைச்சர் கொடுத்தாலும் ஆட்சியில் பங்கு தானே. ஸோ அது மாதிரி டீல் ஒர்க் அவுட் பண்ணுவாங்களா? என்ன பிரின்சிபல், இன் பிரின்சிபல் என்ன அக்ரிமெண்ட்ல ஒத்துப்பாங்க? இன்னும் திமுக வந்து ஒரு குழுவை போட்டு ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கல. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில திமுகவை வந்து ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன் தள்ள ரெண்டு விஷயமான விஷயங்களையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல புது விஷயமாக வந்திருப்பது திரு மாணிக்கம் தாக்கூருடைய ட்வீட், நேரடி எச்சரிக்கையா அப்படின்றது அவர்கள் இருவருக்கும் நல்லாவே தெரியும் நம்மளை விட.
எஸ் சார், இப்போ வந்து திரு கிரீஷ் சோடங்கர் அவர்கள் முன்னாடி அவர்கள் பேசியது வந்து 117 சீட், அதாவது சரிபாதி.
ஆமாம்,
ஏற்கனவே காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா 60 தொகுதிகளுக்கு மேலே நின்றுருக்கு தமிழ்நாட்டில் இதே கூட்டணியோட.
அதான் இப்போ 2011 63 நாயன்மார்களாக போனாங்க, பஞ்ச பாண்டவர்களாக திரும்பி வந்தாங்க அப்படின்னு 2011 அசம்பிளி எலெக்ஷன்ஸில் தோத்ததுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்களுடைய கூட்டணி, ஜெயலலிதா அவர்கள் விஜயகாந்த் அவர்கள் கிராண்ட் கூட்டணி, ரெண்டு கம்யூனிஸ்ட் அப்படின்னு வந்து ஒரு கூட்டணி ஸ்வீப் பண்ணாங்க. அந்த ஸ்வீப் எலெக்ஷன்ஸ்க்கு அப்புறம் திமுக வந்து எதிர்கட்சி அந்தஸ்தையே இழந்த போது அப்போ அவங்க சொன்னது, உங்களுக்கு இவ்வளோ மோசமான ஸ்ட்ரைக் ரேட் இருக்குன்னு காங்கிரஸ் அப்படி திட்டினார். அந்த இதில் தான் வந்து ஒரு அதிருப்தி வார்த்தைகள்ல முக்கியமான வார்த்தை, அது ரொம்ப சூப்பரான போனது. அதுதான் திரு கருணாநிதி அவர்களுடைய தமிழ் எப்பேற்பட்டதுன்னு, 63 நாயன்மார்களாக போனீங்க, பஞ்ச பாண்டவர்களாக திரும்பி வந்திருக்கீங்கன்னு அப்படியே இலக்கியத்துலேருந்து அப்படியே எடுத்துட்டு வந்து வச்சிருக்காரு. 63 சீட்டு கொடுத்துருக்காங்க, 5 பேர் தான் ஜெயிச்சிருக்காங்க காங்கிரஸ்ல அப்படின்னு 2011 அப்போ அது காங்கிரஸ் அந்த இடத்துல 63 பேர்ல 5 பேர் தான் ஜெயிச்சிருந்தாங்க. இப்போ என்ன நிலைமைன்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
எஸ் சார், இப்போ நமது ஆசிரியர் ஏற்கனவே சொன்னது போல் இப்போ எம்பிக்கள் ஃபுல்லாக டிவிகே கூட்டணியை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் சீனியர்ஸ், அதாவது சீனியர்ஸ் ஃபுல்லாக DMK கூட இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி திரு ப சிதம்பரம் அவர்களுடைய கருத்து அமைஞ்சிருக்கு.
இல்லை, இதில் வந்து எம்பிஸ் ஃபுல்லான்றது நம்ம ஆசிரியர் எப்படி மீன் பண்ணார்னா, டெல்லி பேஸ்டாக இருக்கிறவங்கள மேக்ஸிமம் நம்ம நிறையா வாங்கணும், நிறையா நமக்கான இது இருக்குது அப்படின்றது தான் அந்த மேக்ஸிமம்ன்றது தான். 100% அப்படியே அந்த ஸ்டாண்ட் இருக்கிறாங்கன்றது திரு ப சிதம்பரம் அவருடைய கருத்துன்றதை பின்னாடி பார்க்க போகிறோம். ஏன்னா அடுத்து வந்து நமக்கு பார்க்க போகிறது திரு செல்வ பெருந்தகை அவருடைய கருத்து. ஏன்னா நீங்கள் எம்பிஸ் அப்படின்னா இங்கே ஸ்டேட் யூனிட்லேயும் பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக DMK அலைன்ஸ் தான் வேணும்னு சொல்கிறாங்களான்னா கிடையாது. Majority of the state unit, state பாலிடிக்ஸில் deal பண்ணுறவங்க DMK அலைன்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மெஜாரிட்டி ஆஃப் the Delhi பாலிடிக்ஸில் deal பண்ணுறவங்க நமக்கு அதிக ஆட்சியில் பங்கு, அது மாதிரி நிறைய நம்ம பெனிஃபிட்ஸ்லாம் வாங்கி கட்சி வளர்க்க பார்க்கணும், இல்லைன்னா டிவிகே ஆப்ஷன்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம், நமக்கு டைம் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ மெஜாரிட்டி அங்கக்கு அங்கே, மெஜாரிட்டி இங்கே வந்து இங்கே இங்கே அப்படின்ற மாதிரி ஒரு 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 மாதிரி போயிருக்காங்க. அதுதான் நம்ம ஆசிரியர் மீன் பண்ண எக்ஸாக்ட் அப்படின்னு 100% அப்படின்னா திரு ப சிதம்பரம் ஸ்டேட்மெண்ட் அடுத்து நம்ம பார்க்க போறோம், அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்றது. திரு மாணிக்கம் தாக்கூர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து, நீங்க பிரவீன் சக்கரவர்த்தி அப்படின்றவர் ஆரம்பிச்சிட்டாரு. அவர் அழகா நாரதர் கழகம் நன்மையில் முடிமாற்றது அப்புறம் பார்க்கலாம். பட் கழகத்தை ஆரம்பிச்சு அவர் தனியாக வச்சுட்டார். இப்போ மெயின் பிளேயர்ஸ்ல ஒரு ஒருத்தர் அடுத்தடுத்து பேசிட்டு இருக்காங்க. திரு மாணிக்கம் தாக்கூர் விப்பு, காங்கிரஸுடைய விப்பு, ராகுல் காந்தி அவருடைய க்ளோஸ் சீட், அந்த ஃபர்ஸ்ட் சர்க்கிள் இருக்கிற அவருடைய ஸ்டேட்மெண்ட் பார்த்துட்டோம். நாங்க எங்க பார்த்துக்கிறோம், நீங்க உள்ள வந்து பண்றதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு விசிகாக்கு, மதிமுகக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு. இது வந்து எப்படி அப்படின்னா, வீல் டீல் வித் தம், நீங்க ஸ்மால் பிளேயர்ஸ் வெயிட், அவ்வளோதான், பொறுத்து பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. வீல் டீல் வித் தம் அப்படின்னா நீங்களாம் வந்து திமுகவுக்காக வந்து எங்களுக்கு பேசாதீங்க, நாங்கள் திமுக கூட பேசிக்கிறோம் அப்படின்னா அது திமுகக்கான மெசேஜுமாகவும் பார்க்கப்படும். அது அப்படியே டோன் டவுன் பண்ற மாதிரி அதே ஸ்டேட்மெண்ட் வேற வழியா வந்து வேற டோன்ல திரு செல்வ பெருந்தகை சொல்றாரு. திமுக காங்கிரஸ் கூட்டணி வலுவாக உள்ளது, தோழமை கட்சிகள் உட்கட்சி விவகாரத்தில் பிரச்சனையை ஏற்படுத்த வேண்டாம், தோழமை கட்சிகள் பெரிதுபடுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை பெருசுப்படுத்தாதீங்க, தோழமை கட்சிகளை இதுல தலையிடாதீங்க, பெருசுப்படுத்தாதீங்க, திமுக காங்கிரஸ் கூட்டணி வலுவாக உள்ளது அப்படின்ட்டு சொல்றாரு. யாரு? திரு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றார். இவருடைய ஸ்டேட்மெண்ட் அப்படின்றதும் ரொம்ப முக்கியமானதுதான். ஏன்னா இவர் வந்து இதோடைய முன்னாடி ப்ரீடெக்ஸ்ட் என்ன, இது வந்து திரு மாணிக்கம் தாக்கூர் அவருடைய டோனுக்கு அப்படியே இதுக்காக நான் கம்பேரிசன் சொன்னேன். இவருடைய நிலைப்பாடும் திரு செல்வ பெருந்தகையோட நிலைப்பாடும் கூட்டணி ஆட்சி அப்படின்ற விஷயத்துல தான் இருக்கிறது. அதுதான் முக்கியமான விஷயமே. ஏன்னா திரு கிரீஷ் சோடங்கர் சொல்வதுதான் எங்களுடைய கருத்து, மேலிட பொறுப்பாளர் சொல்வதுதான் எங்க கருத்துன்னு சில நாள் முன்னாடி சொன்னார், ஒரு 4 நாள் முன்னாடி சொன்னார். திரு கிரீஷ் சோடங்கர் என்ன சொல்லியிருந்தார்?
117 சீட் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு,
இல்ல 117 சீட்டுன்றது முன்னாடி அவர் வந்து ஒரு கூட்டத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு சொன்னது. அவர் சொன்னது ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற விஷயம் தான்.
ஆட்சியில் பங்கு.
அதுதான் ஒன்லைனர். சீட்டு பத்தி அவங்க வெளியிலேயே சொல்லல. 117 சீட்டு ஒரு கூட்டத்தில் அவர் பேசும்போது, ஒரு மாநாட்டை காங்கிரஸோடைய பொதுக்கூட்டத்தில் பேசும்போது அவர் சொன்ன முதல் விஷயம் ஸ்பார்க் பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களுக்கும் முன்னாடி அவர் பேசினது. இது வந்து என்ன அப்படின்னா, கிரீஷ் சோடங்கர் சமீபத்தில் அவர் ஒரு பேட்டி கொடுக்கும்போது அவர் சொன்னது ஆட்சியில் பங்கு வேணும்ன்றது எங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படின்னு மேலிட பொறுப்பாளர் சொல்லியிருக்கிறார். அவரு தான் அவரோட கருத்து எங்களோட கருத்துன்றது இந்த பேட்டியோட முன்னாடி இருக்கிற ப்ரிடெக்ஸ். இது வந்து மெயின் டெக்ஸ்ட் இருக்கு. அது வந்து நம்ம மாணிக்கம் தாக்கூர் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டோட எப்படி இதாகுது அப்படின்றதுக்காக காட்டுறதுக்காக சொன்னோம். மாணிக்கம் தாக்கூர் அவருடைய tone was totally entirely different. வேற இங்க திரு செல்வ பெருந்தகை அவருடைய டோன் பார்க்குறோம். திமுக காங்கிரஸ் கூட்டணி வலுவாக உள்ளதுன்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறார். இன்னொன்னு சொல்றாரு, எங்க கூட்டணிக்குள்ள கல்லெறியற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி திரு EPS அவர்களுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு திமுகக்காக பேசுறாரு திரு செல்வபெருந்தகை. அப்படி லிட்டரலி அலையன்ஸ் அப்படியே இது பண்ணி நாங்க எங்க கூட்டணி பத்தி நீங்க பேசாதீங்க அப்படின்ட்டு ஒரு டோன் எடுக்கிறார். ஸோ இது எல்லாமே அப்படின்னா எங்களுக்கு அது வேணும், உங்க கூட தான் நாங்க இருக்க போறோம், ஆனா எங்களுக்கு அது வேணும் அப்படின்ற டோன்ல அவர் வந்து எங்களுக்கு எல்லாமே இருக்கு, எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்கு, கொடுக்க வேண்டியது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் two different lines, centre left centre right, நீங்க எப்படி வேணா பிரிச்சுக்கலாம். இதுதான் நோக்கம். அதோட இந்த பக்கத்துல இருந்து இதை நோக்கி எதிர்பார்க்கிற, இந்த நோக்கத்தை கொண்டு இதை எதிர்பார்க்கிறேன், ரெண்டு விஷயமா அணுகுறாங்க காங்கிரஸ் அப்படின்றது இதுல நமக்கு தெளிவாக தெரிகிறது.
எஸ் சார், இப்போ வந்து ரெண்டு பக்கம் ரெண்டு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இது திமுகவினருக்கே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதா? என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்க மாட்டான்.
திமுகக்கு என்ன குழப்பம்? திமுக டீல்ஸ் வித் திரு ராகுல் காந்தி, திரு கார்கே, திருமதி சோனியா காந்தி அவர்கள், அவங்க கூட தான் டைரக்டாக டீல் பண்ணுவாங்க. இவங்க டீல் பண்ணுறதுக்கு மல்டிபிள் சேனல்ஸ் வச்சுருக்காங்க. ஒன் ஆஃப் the channel திரு ப சிதம்பரம். ப சிதம்பரம் அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட், உத்தரப்பிரதேசத்தை தமிழகத்துடன் ஒப்பிடுவதில் எனக்கு உடன்பாடில்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட். அது வந்து ஒரு தனியாக திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களையே டீபங்க் பண்றார். ரெண்டாவது, விஜய்க்கு நல்வாழ்த்துக்கள். இது குறித்து ஒரு விஜய் பற்றி ஒரு கொஷின் போக் பண்றாங்க செய்தியாளர்கள். அதற்கு அவர் பதில், விஜய்க்கு நல்வாழ்த்துக்கள், ஆனால் அவரது முயற்சி வெல்லாது, இந்தியா கூட்டணி தான் வெல்லும் அப்படின்னு திரு ப சிதம்பரம். ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள் ஆஃப் காந்தி பரிவார், நேரு காந்தி பரிவார். அப்படி இருக்க சோனியா காந்தி அவர்களுக்கும் ரொம்ப முக்கியமான இவரோட கால்ஸ் எல்லாம் அவங்க ரொம்ப மதிக்கக்கூடியவங்க. அப்படி இருக்க இவருடைய விஷயம், இவரோட மெசேஜை கிளியராக சொல்லிட்டார். இவரும் வந்து பின்னாடி சொல்லலாம், கூட்டணி ஆட்சி, சீட்டு, அது எல்லாமே இவர் சொல்லலாம். ஆனால் விஜய்க்கு நல்வாழ்த்துக்கள், அவர் வந்து அதிமுக பாஜக கூட்டணி, திமுக கூட்டணி வீழ்த்தி வருவாங்களா அப்படின்லாம் சொல்றாங்களே சார் அப்படின்னு சொன்னதுக்கு விஜய்க்கு நல்வாழ்த்துக்கள், ஆனால் அவரது முயற்சி வெல்லாது, இந்தியா கூட்டணி தான் வெல்லும் அப்படின்னு சொல்றார். மூணு விஷயம், இந்தியா கூட்டணி தான் வெல்லும் அப்படின்னு அவர் சொன்னது லிட்ரலா என்ன அப்படின்னா, அது வந்து DMK Congress அலையன்ஸ் ஒன்னா தான் பயணிக்கும் அப்படின்னு இவருடைய பாயிண்ட்டை சொல்றார். அவரது முயற்சி வெல்லாது, விஜய்க்கு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னா பெஸ்ட் ஆஃப் லக்கு, உங்களுக்கு நீங்கள் என்ன ட்ரை பண்ணுறமோ ட்ரை பண்ணுங்க அப்படின்ற பாயிண்ட் தான். ஸோ அப்படி இருக்க ப சிதம்பரம் அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னது அப்படின்றது திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடரும் அப்படின்னு சொல்வதில் திரு ப சிதம்பரம் அவர்கள் நிலைப்பாடு, அவர் தான் அது தொடரணும் அப்படின்னு சொல்றாரா அப்படின்ற விஷயம் அழுத்தமாக தெரியுது. ஏன்னா he was the first person to congratulate and appreciate. எதுக்கு அந்த குழு அமைத்ததற்கு நல்ல தீர்வு, நல்ல ஒரு இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழு அமைச்சது ரூமர்ஸ் பற்றிலாம் போக வேணாம், திமுக காங்கிரஸ் உடைகிறதா இது பண்ணுறதாலாம் ரூமர்ஸ்லாம் போக வேணாம், நம்ம வந்து இது பண்ணுவோம், பேச்சுவார்த்தைக்கு ஒரு குழு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் போட்ட குழுவை வரவேற்று இது வந்து ரூமர்ஸ்க்கு முற்றுப்புள்ளி வைக்கும் அப்படின்னு சொன்னார். He senior most leader, இவருக்கு எல்லா கால்குலேஷனும் தெரியும். ஒருவேளை விஜய் அவர்களுக்கு அவரை காட்டி திமுகவுடன் ரொம்ப பேரம் பேசி அதை திமுக அதாவது என்ன பண்ணுவாங்கன்றது தெரியும். அது பண்ணி முக்கியமான நேரத்தில் எலெக்ஷன்ஸில் 40 கொடுத்து 10 தான் ஜெயிக்க வராங்க, வேற ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா இது மாதிரி ஏகப்பட்ட கால்குலேஷன்ஸ் இருக்குல்ல. உங்களுக்கு ரொம்பவும் கேட்டு அபவ் the வெயிட்டும் பஞ்ச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஸோ அது மாதிரியும் இவருக்கு யோசிப்பாரா என்னன்றது தெரியாது. பட் திரு மாணிக்கம் தாக்கூர் அவருடைய ஸ்டாண்டு பார்த்தோம், திரு செல்வ பெருந்தகையோட ஸ்டாண்டு பார்த்தோம், ரெண்டுத்துலேயும் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து திரு ப சிதம்பரம் சொல்லிட்டார், இந்தியா கூட்டணி வெல்லும், விஜய்க்கு வாழ்த்துக்கள், அவரது முயற்சி வெல்லாது அப்படின்னு சொல்லிட்டார். இது ப சிதம்பரம் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட். அவருடைய இன்புட் டு ஹை கமாண்டும் இப்படித்தான் இருக்கும்.
எஸ் சார், இப்போ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுக கூட்டணி முறிகிற ஸ்டேஜில் இருக்கா?
முறியும் திமுக கூட்டணி இது முறியுதா அப்படின்னா நம்ம வந்து எதாவது சொல்கிறோமே, இது வந்து ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு ட்வீட், ஒரு இது அப்படின்ட்டு இப்படி முறியாது.
டிசம்பர்ல கண்டிப்பா முறியாது. இவ்வளோ சீக்கிரம் வந்து திமுக வந்து முறிக்காது. திமுக இப்போ வரைக்கும் நம்ம தாசிரியத்தை சொன்னது போலதான் திமுக இப்போ வரைக்கும் காங்கிரசுடன் பேச்சுவார்த்தைக்கு எந்த ஒரு ஸ்கோப்புமே கொடுக்கல. ஒரு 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 கயிறையே தூக்கி போடல, வாங்க பேச்சுவார்த்தை இழுத்து பார்ப்போம், யார் பெருசுன்னு இழுத்து பார்ப்போம்னு கயிறே கொடுக்கல. நான் கயிறு வச்சிருக்கேன், நம்ம அப்புறமா பார்ப்போம், பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு தள்ளி வச்சுட்டு இருக்காங்க. ஏன் தள்ளி வைக்கிறாங்க அப்படின்னா டைம் எடுப்பது அப்படின்றது திமுகக்கு பெஸ்ட் ஒன், பெஸ்ட் ஆப்ஷன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு தேர்தலோட அந்த ஈவ் ஆஃப் எலெக்ஷன்ஸ்ல போய் நம்ம வந்து பேச்சுவார்த்தைன்றது திடீர்னு காங்கிரஸ் திமுக கூட்டணி முறிஞ்சு டிவிக்கு கூட போனோம் அப்படின்னா அது வந்து உடனே ஜெல்லாகாது, உடனே உங்களுக்கு வந்து எப்படின்னு ஃபார்மேட் ஃபிக்ஸ் ஆகாது, எந்தெந்த தொகுதின்றது இதாகாது. அது வரைக்கும் ஒருவேளை காங்கிரஸ் வந்து கடைசியில் முடிவெடுக்காம கடைசியில் காங்கிரஸ் வந்து திமுக உடைய திறந்தாலும் அது தாவேக்காக்கு ஒரு இதாக இருக்கும். தாவேக்கே தான் போவாங்கன்றது, போனால் தாவேக்கோட தான் கூட்டணி, இல்லைன்னா திமுக தான்ற மாதிரி இருக்கு. ஸோ அப்படி இருக்க உங்களுக்கு கடைசி நேரம் வரைக்கும் இழுத்தடிச்சு அப்புறமா காங்கிரஸ் இப்போவே திமுக நினைச்சா சீலும் பண்ணலாம். 40 சீட் கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்குன்றதை தூக்கிடுங்க, 40 சீட் உங்களுக்கு தான் அப்படின்னு சீல் பண்ணலாம் டீலை. ஆனால் சீல் பண்ண மாட்டாங்க. டைம் எடுப்பது அப்படின்றது அவங்களுக்கே ஒரு ராஜதந்திரம். இப்போ பேட்ஸ்மேன் நல்லா அடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்னு பவுலர் வந்து டைம் எடுப்பார் ரிதமை உடைக்கிறதுக்காக. அவ்வளோதான் பாயிண்ட். ஒருவேளை இப்போ டீல் சீல் பண்ணிட்டாங்கன்னா டிவிக்கு அடுத்த ஆப்ஷன்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒரு லூப்பில் போயிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து டிவிக்கு வந்து காங்கிரஸ் வரும் என்ற எதிர்பார்ப்பில் தனது முயற்சிகளை நிறுத்தி வைத்திருக்கும், தனது ஒரு கூட்டணி கணக்குகளை நிறுத்தி வைத்திருக்கும். ஸோ இந்த ஒரு பெர்முடேஷன் காம்பினேஷனையும் யோசிச்சு திமுக இந்த நகர்வை எடுத்திருக்கலாம். உங்களுக்கு வந்து கூட்டணி முறிமானா இப்போ சொல்ல முடியாது, எந்த கூட்டணி எப்படி ஆகவும் தெரியாது. சேர்றது வேணா நடக்கலாமே தவிர முறியறதெல்லாம் நடக்குமா அப்படின்னா இப்போ தெரியாது. முறியறதுன்றது அது ஒரு துண்டிக்கிறது அப்படின்றது ரொம்ப ஈஸி அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் பெரிய விஷயம், ரிப்பிள் எஃபெக்ட்ஸ் இருக்கும். நடந்துருச்சு அப்படின்னா அதனுடைய அடுத்தடுத்த தாக்கங்கள் அப்படின்றது அதிகமாகவே இருக்கும் அப்படின்ற நிலைமையில தான் இது வந்து இப்போ இருக்க சொல்ல முடியாது. ஆனால் ப்ராபபிலிட்டி, அந்த ஃப்ரிக்ஷனுக்கான ப்ராபபிலிட்டி இருக்குல்ல, சண்டை, அது வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து நிறைய சண்டை நடக்குமா, திமுக கிட்ட காங்கிரஸ் கூட்டணி பேரத்தை அதிகரிக்குமா அப்படின்ற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% வாய்ப்பே இல்லைங்க, 20% வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா அது லைட்டாக மாறி ஒரு 70-30, 70% வாய்ப்பே இல்லைங்க, அவங்களாம் சண்டையே போட்டுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு 30% லைட்டாக அவங்க வந்து கையை முறுக்குவாங்க அப்படின்ற மாதிரியோ, இல்லை 60-40 அப்படின்னு கூட வந்திருக்கான்னு கூட நம்ம யோசிக்கலாம். லைட்டாக கையை முறுக்கிற இடத்துல அது இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்றது இந்த இடத்துல போய் நிற்கிறது.
எஸ் சார், இப்போது இந்த பிரச்சனையே ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிற ஒரு நிலையில் கம்யூனிஸ்டுகளுக்கும் காங்கிரஸுக்கும் இடையில இன்னொரு பிரச்சனை போய் கொண்டிருக்கிறது.
ம்
என்னென்னா, இப்போது சில நாட்களுக்கு முன்னர் ப. சிதம்பரம் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கும்போது மாவோயிஸ்டுகள் எண்ணிக்கை வந்து அதிகமாக குறைக்கப்பட்டது காங்கிரஸ் ஆட்சியில் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார்.
ம்
ஆனால் இதுக்கு கண்டனம் தெரிவித்து இந்திய கம்யூனிஸ்டுடைய மாநில தலைவர் திரு வீரபாண்டியன் அவர்கள் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இயற்கை வளங்களை சுரண்டி நீங்கள் அம்பானி அதானி கொடுக்க ட்ரை பண்ணுறீங்க, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவங்கள வந்து தேச உரையாக கட்டமைக்க முயற்சி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கு.
இது ஒன்றும் பெரிய ஸ்டேட்மெண்ட் இல்லை. காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும் எதிர்த்து தான் இருப்பாங்க. இப்போ கூட லேட்டஸ்ட்டாக நமது திசைகள் நான்குல சொல்லியிருந்தாங்க, நாங்கள் வந்து காங்கிரஸ் கூட கூட்டணியிலே இல்லைங்க அப்படின்றாரு திரு கனகராஜ் அவர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் திமுக உடனே கூட்டணியில் இல்லை அப்படின்னு சொல்றாரு. என்ன கணக்கு அப்படின்னா, அவர் சொல்வது ஒரு சீட் ஷேரிங் அட்ஜஸ்ட்மெண்ட்ல இருக்கோம், அவ்வளோதான். நாங்கள் வந்து சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸில் இருக்கோம், அதாவது தொகுதி உடன்படிக்கையில் தான் இருக்குமே தவிர கூட்டணியில் இல்லை. கூட்டணினா சேம் பாலிசி இருக்கணும். இடது முன்னணி, இடது ஜனநாயக முன்னணி, வலது ஜனநாயக முன்னணி அப்படிலாம் இருக்கும் தெரியுமா, லெஃப்ட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட் அப்படின்லாம் இருக்கும் தெரியுமா. ஸோ அது போல ஒரு கூட்டணி அமைச்சு எங்களுடைய பாலிசி, காமன் மினிமம் ப்ரோக்ராம், எங்களுடைய அமைச்சர்கள், எங்களுடைய முடிவின் பேரில் தான் அவங்களுடைய ஆட்சி நடக்கும், இதுதான் கூட்டணி. இப்போ நாங்கள் பண்ணுறது தொகுதி உடன்படிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி தான் காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில் இருக்குது, திமுக வந்து கம்யூனிஸ்ட் கூட கூட்டணியில் இருக்கு. ரெண்டு பேருக்கும் லிங்க் திமுகவை தவிர இவங்க ரெண்டு பேர் கூட்டணி இல்லை அப்படின்னா அவங்களும் சொல்லிப்பாங்க. அது போல ஒன்று தான். அதெல்லாம் சும்மா வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி ஃபைட் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் லைட்டை படிக்கிற மாதிரி அடிக்க, நீங்கள் வாங்குற மாதிரி வாங்குறோன்ற மாதிரி இருப்பாங்க. அப்புறமா வந்து உங்களுக்கு வந்து மதவாத சக்திகள் ஆட்சி பீடத்தில் வராமல் இருப்பதற்காக மத நல்லிணக்க சக்திகள், மத சார்பற்ற சக்திகள் ஒருங்கிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேரளாவில் வந்து ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு, அங்கே வெஸ்ட் பெங்காலில் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு, மத்தியில் மட்டும் கூட்டாட்சியை நடத்தியிருக்காங்க 2004 2009. அப்படி உங்களுக்கு வந்து விஷயம் நடந்ததெல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் வந்து ஒரு சின்னதாக அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரிக்ஷன். இது வந்து தேர்தலில் சீட்டு என்ன ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ரெண்டு பேருக்கான ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆக போதானா ரெண்டு பேரோட ஓட்டு எல்லா ஓட்டும் இதுதான் விஷயம். இப்போ அவங்க கட்சிக்கான ஓட்டே இருக்கான்னு தெரியாத அளவுக்கு ஒரு கூட்டணி ஓட்டா அது ஒன்று மாறி நிற்குது. அது அவங்களுக்கு plus as well as minus. ஒருவேளை நாளைக்கே காங்கிரஸோடைய கூட்டணி உடஞ்சு வந்துச்சுன்னா காங்கிரஸோட ஓட்டு எப்படி வரும் வெளியில அப்படின்றதே தெரியாது. ஏன்னா காங்கிரஸோட ஓட்டு லிட்டரலி சங்கமிச்சிருச்சு, திமுக கிளப் ஓட்டு அப்படின்னு ஒரு இதாக மாறிடுச்சு. அது உள்வாங்கிட்டாங்களோ திமுக அப்படின்ற அளவுக்கு அந்த கூட்டணி அப்படி ஆகி நிற்குது. ஸோ அப்போ ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாலும் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, திமுக சீட்டு குறையுதா அப்படின்ற பாயிண்ட் தான். திமுக சீட்டு ஏன் குறையுதா அப்படின்னா நம்ம ஏற்கனவே இதை பேசியிருக்கோம், இப்போ திருப்பியும் பேச வேண்டிய விஷயம். இப்போ 40 சீட் அப்படின்ற நம்பர், இந்த 40 சீட்டு வந்ததன் அடிப்படையில் 40 சீட் எங்களுக்கு வேணும்னு காங்கிரஸ் கடந்த முறை 25 சீட்டு வாங்கின காங்கிரஸ் இம்முறை 40 அப்படின்னு வாங்கிச்சு அப்படின்னா, கடந்த முறை 188 இருந்த திமுக இம்முறை வந்து உங்களுக்கு 150 to 160 தான் நிற்குமோ அப்படின்ற கேள்வி வருகிறது. இந்த 188க்கும் 160க்குமே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 28 சீட்டு வித்தியாசம். இவர்கள் மட்டும் எக்ஸ்ட்ரா கேட்குறது 15, 10 கரெக்ட்னு வச்சுப்போம். கடந்த முறை 25, இம்முறை 35 கொடுக்குறாங்க. 10 சீட் இன்க்ரீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கூட உங்களுக்கு வந்து திமுக இங்கே வந்து உங்களுக்கு வந்து 35 அப்படின்னு வந்து நிற்குது. உங்களுக்கு 35 அப்படின்னு இங்கே வந்து நிற்கிறது. விசிகா கடந்த முறை 6 வாங்கினாங்க, அவங்க ஒரு 10 வாங்க மாட்டாங்களா? எனக்கு டபுள் கேட்பாங்க, 12 கேட்பாங்க, அது அப்படியே 2 குறைஞ்சி 8ன்னு வந்து நிற்கும். இல்லை 8க்கு ட்ரை பண்ணுவாங்க, அது 10ன்னு ஆகுதுன்னு வச்சுப்போம். அவங்க விசிகா ஒரு 10 எடுப்பாங்க.
இவங்க கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எங்களுக்கு 6ன்றது 8ஆவது கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. 8 கொடுப்பாங்கன்னு வச்சுப்போம். இந்திய கம்யூனிஸ்ட் எங்களுக்கு 6 கொடுத்தே தீரணும், ரீட்டைனாவது பண்ணிடணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப மினிமலாக இருக்காங்க. சரி 6ஆவது கொடுக்கணும்னு சொல்லிட்டு 6. மதிமுக கடந்த முறை 6 கொடுத்தாங்க. ஆனால் உதயசூரியன் சின்னத்தில் நின்னாங்க. அது எங்களுக்கு உதயசூரியன் இல்லாமல் சொந்த சின்னத்தில் வேணும்னு கேட்பாங்க. அந்த 6 உதயசூரியனில் கிடைக்கலாம்.
இன்ஃபேக்ட் துரைவைகோ அவர்களே ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் பேசும்போது 12 சீட்டுன்னு சொல்லியிருந்தார்.
12 சீட்டுன்னு சொல்லியிருந்தார். ஸோ 6 அப்படின்றது அது 12ன்றது குறைஞ்சு அப்படியே 6 சொந்த சின்னம் அப்படின்னு வந்து நிற்கலாம். அப்படி பார்த்தோம்னா உங்களுக்கு 6 அப்படின்னு வந்து நிற்கும். ஸோ உங்களுக்கு இதெல்லாம் கணக்கு போட்டு IUML போன டைம் 3, ஸோ இந்த டைமும் 3 அப்படின்னு வந்து நிற்பாங்க. மீதி கூட்டணி கட்சிகள்லாம் வந்து திமுக சின்னத்தில் நின்றுவாங்க. அது பிரச்சனையே கிடையாது. அது உங்களுக்கு திமுக சின்னம் மட்டும்தான் கணக்கு, கட்சியெல்லாம் உள்வாங்கிட்டு பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு சின்னத்தில் எத்தனை பேர் நிற்பாங்க, உதயசூரியன் சின்னத்தில் நிற்கிறது அப்படின்றது கணக்கு இல்லை. ஸோ அப்படி உங்களுக்கு இது வந்து நிற்கும் போதே உங்களுக்கு 45, 45லேருந்து உங்களுக்கு வந்து 55, 57, 60, 68 அப்படின்னு போய் நிற்குது. உங்களுக்கு 234 68 போய் நின்றுச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ வந்து நிற்கும் அப்படின்றத நீங்கள் போட்டு பாருங்க. உங்களுக்கு ஒரு 170, 160 கிட்ட வந்து 160 to 170க்குள்ளே தான் டீல் வந்து நிற்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இதை தவிர திரு ராமதாஸ் அவர்களுக்கு வந்து வருவதற்கு ட்ரை பண்ணுறாங்க, அவங்கள உள்ளே இழுக்கலாமா அப்படின்னு. திருமதி பிரேமலதா அவர்களுடைய தேமுதிக அவர்களை உள்ளே இழுக்கலாமா அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. கூட மக்கள் நீதி மய்யம் ஆல்ரெடி இந்த லைன், அவங்க ஆல்ரெடி லைனில் இருக்காங்க. பாஸ் எங்களுக்கு ஒரு 5 சீட்டு வேணும் அப்படின்னு. 5 சீட்டில் எப்படி அவங்களுக்கு கொடுப்பாங்க? 5ஆ 3ஆ 2ஆ? IUMLக்கும் அவங்களுக்கும் சேர்த்து 3, ஆளுக்கு 3, இவங்களுக்கு 3, இவங்களுக்கு 3 அப்படின்னு கௌரவமாக 3 3 கொடுத்து பிரச்சார பீரங்கியாக மட்டும் திரு கமல்ஹாசன் அவர்கள் பயணிப்பாரா? இது மாதிரி டீல்லாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு 160 அப்படின்ற இடத்துல திமுகவுடைய சீட்ஸ் வந்து நிற்கும் அப்படின்ற பாயிண்ட் வந்து வந்து நிற்கிறது. உங்களுக்கு இதை நான் 35ன்னு சொன்னது, 40ன்றதுலேருந்து நான் 35ன்னு சொல்லியிருக்கேன். இது 30 ஆனா திருப்பி இது 165 ஆகும். எப்படி பார்த்தாலும் கடந்த முறை 188இல் நின்ற திமுக இம்முறை 188இல் நிற்காது அப்படின்ற பாயிண்ட். ஒன்று கூட்டணி இழக்கணும், இல்லை சீட் இழக்கணும். மத்தளத்துக்கு இரு பக்கமும் மேலன்ற மாதிரி உங்களுக்கு இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்றது தெரியல. பட் திமுகவுடைய சீட் அப்படின்றது பெருமளவு குறைய இருக்கிறது. The contest getting more and more of an alliance game அப்படின்றது தான் தெரிகிறது. போன முறை 2021 பார்த்தோம் அப்படின்னா திமுக கூட்டணி, திமுக மட்டும் 188இல் உதயசூரியன் நின்னாங்க. 182 DMK, 6 சீட்டு வந்து MDMK மக்கள் இது மதிமுக அவங்க வந்து உதயசூரியன் சின்னத்தில் நின்னாங்க. மொத்தம் 188 சீட்டில் உதயசூரியன் நின்றுச்சு. 190 சீட்டு நினைக்கிறேன், 191 சீட்டு நினைக்கிறேன். அதிமுக ரெட்டையில் நின்றுச்சு. பிஜேபிக்கு ஒரு 21 சீட்டு, பாமகவுக்கு ஒரு 23 சீட்டு, 20, 21, 23ன்னு கொடுத்து அவங்களுக்கு அழகாக டீலை முடிச்சுட்டு இவங்க அப்படியே நின்றுட்டாங்க. ஸோ மீதிகள்லாம் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ்லேருந்து மீதி எல்லாத்தையும் வந்து ரெட்டையில நிற்க வச்சாங்க இவங்க ADMK 196ல் அதிகமாக இருந்தாங்க. ஸோ 188 versus 190 அப்படின்னு உதயசூரியன் ரெட்டைலன்னு ரெண்டும் நேரடிக்கு நேரடியாக மோதிக்கிச்சு. இம்முறை அந்த நிலைமையில இருக்கா அப்படின்னா திமுக கூட்டணியை பற்றி நமக்கு பார்க்கும்போது காங்கிரஸுடைய பேர வலிமை அதிகரித்திருப்பது because of Vijay. விசிக அவருடைய வளர்ச்சி, ரெக்கக்னைஸ் பார்ட்டி ஆயிட்டாங்க, எம்பிஸை ரிட்டைன் அதிகமாக பண்ணியிருக்காங்க, கேட்டலிஸ்ட் ஃபோர்ஸாக இந்த கூட்டணிக்குள்ள ஒரு க்ளூ போல இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது திமுகவின் சீட்டு குறைவது கிட்டத்தட்ட உறுதி, இல்லை என்றால் கூட்டணியின் பலமே குறைவதுன்றது விஷயமாக வந்திருக்கிறது.
Yes sir.
ஏதாவது ஒன்று
இப்போ திமுக குறைந்த சீட்டுகளில் நிற்கும் பட்சத்தில் தனிப்பெரும்பான்மை தக்க வைக்க வாய்ப்பு இருக்கா?
நம்ம ஆசிரியர் சொன்னது போல தான், இந்த தேர்தலில் யார் எவ்வளோ சீட்டு நின்னாலுமே ஒரு கட்சிக்கு தனிப்பெரும்பான்மை வரும் அப்படின்ற நிலை இல்லை அப்படின்ற நிலைமை தான் இன்றைய நிலையில இருக்குது. ஸ்டேட்டஸ்கோ என்ன அப்படின்னா, no party in Tamil Nadu currently with 118 அப்படின்ற மார்க், 118 அப்படின்றது மெஜாரிட்டி மார்க். அந்த 118 அப்படின்ற மெஜாரிட்டி மார்க்கில் அதை தாண்டுற இடத்துல தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியும் இல்லை. திமுக பலம் குறைந்து இருக்கிறது, கடந்த முறை போலலாம் கிடையாது. லோக்சபா, அதுக்கு முன்னாடி அசம்பிளி, அதுக்கு முன்னாடி லோக்சபா, அதுக்கு முன்னாடி அசம்பிளி, நடுவில் நடந்த உள்ளாட்சி தேர்தல்கள், இடைத்தேர்தல்கள் எல்லாத்துலேயும் வெற்றி முகம் கண்ட திமுக முதல் முறையாக ஒரு பெருத்த சவாலை வந்து எதிர்நோக்குகிறது, ஒரு பெரும் சவாலை எதிர்நோக்கி இருக்கிறது. அது எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இடத்துல எல்லா ஆயுதங்களையும் அவர்கள் பயன்படுத்தினாலும் ஆன்டி இன்கம்பன்சி பெரிய லெவல்ல இருக்கிறது. யானை படுத்தாலும் குதிரை மட்டம், குதிரை மட்டம்னாலே 25 தான். நான் 25 கீழே போய் ஒரு ஸ்வீப் அப்படி இதாயிருவாங்க, அழிஞ்சு வேரோட பிடுங்கி எடுக்கப்பாங்க அப்படிலாம் இல்லை. ஆனால் அவங்க வந்து 118 எடுக்கிற இடத்துல இருப்பாங்களான்னு தெரியல. மேபி சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக திமுக வரலாம். 90 எடுத்தாலும் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி தானே. திமுக 90 எடுத்துருச்சுனாலும் ஆட்சி அமைக்க முடியும். ஆனால் திமுக ஆட்சியாக இருக்காது, அது கூட்டணி பலத்தை நம்பி இருக்கக்கூடிய ஆட்சியாக இருக்கும். ஸோ 118 234ல் 118ன்றது மெஜாரிட்டி மார்க்கு. 90 எடுத்து கூட எடுக்கலாம். மேபி சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக கூட திருப்பி வரலாம். ஒரு 85 சீட்டில் அதிமுக வரலாம், இல்லை 70ல் வரலாம், இவங்க 80ல் வரலாம், 60ல் வரலாம். என்ன வருன்றதெல்லாம் அது பின்னாடி தான் தெரியும். பட் ஆன் டேட்டில் பார்க்கும்போது across surveys and reports heavy anti incumbency அப்படின்றது விசிபிளாக தெரியுது, களத்தில் யதார்த்தமாக தெரியுது. எத்தனை போராட்டம்ன்றதை நம்ம பார்க்குறோம். எல்லா இவங்களோட குரூஷியலான ஓட் பேங்க் அரசு ஊழியர்கள் போராட்டம், அரசு பணியாளர்கள், அதாவது அந்த ஒப்பந்த பணியாளர்கள், இது போல பணியாளர்கள் போராட்டம், இவங்க பணியாளர்கள், அதே போல மைனாரிட்டி அப்படின்னு இவங்களுடைய பேசிக் ஓட் பேங்க் அப்படின்றது லிட்ரலி கொலாப்ஸ் ஆகிற நிலைமையில இருக்கிறது. மைனாரிட்டி ஓட் பேங்க் அப்படின்றதும் சிதறலாம், அரசு ஊழியர்கள் ஓட்டு அப்படின்றதும் சிதறலாம். அதே போல பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அரசு பணியாளர்களாக அவங்க வந்து கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸாக இருப்பாங்கல்ல, அவங்களாம் பணி நிரந்தரம் கேட்டு போராட்டிருக்காங்க. அவங்களும் திமுகவோட ஓட் பேங்க் தான். அவங்களும் பார்த்தோம் அப்படின்னா போர்க்கொடி தூக்கி இருக்கிறார்கள். என்ன நடக்கும்ன்றது தெரியல. திமுக வந்து 118 எடுக்கிறதுல இல்லை, அதிமுகவும் 118 எடுக்கிறதுக்கு போகலை அப்படின்றது தான் கரண்ட் ஸ்டேட்டஸ்கோ. ஸோ கூட்டணி ஆட்சி அமையுமா அப்படின்னா கூட்டணி பலத்தில் ஆட்சி அமையும். கூட்டணி ஆட்சி அமையுமான்றதெல்லாம் அதிமுக திமுகவுடன் மற்ற கூட்டணி கட்சிகள் நடத்தக்கூடிய பேச்சுவார்த்தையை பொறுத்தது, அவர்கள் வைக்கக்கூடிய டீலை பொறுத்தது.
உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணதுக்கு மிக்க நன்றி.